வெள்ளமடம் என்ற ஊரில் ஊருக்கு ஒதுக்குப்புறமாக மஞ்சுளா என்ற தாசி பெண் ஒருத்தி வாழ்ந்து வருகிறாள். அந்த ஊரில் இருக்கும் இளைஞர்கள் முதல் ஐம்பது வயதை கடந்த மைனர்கள் வரை அவளை பயன்படுத்தாதவர்கள் யாருமே இல்லை என்ற அளவிற்கு அந்த ஊரில் மிகப்பெரிய அளவில் அவளுக்கு வாடிக்கையாளர்கள் இருக்கிறார்கள். படிப்பறிவு இல்லாத மஞ்சுளாவிற்கு சொந்த பந்தம் யாரும் இல்லாத காரணத்தால் வேறு வழி இல்லாமல் மனதை கல்லாக்கி கொண்டு தாசி தொழிலை செய்து அதில் கிடைக்கும் வருமானத்தில் தனது வாழ்க்கையை நடத்தி வருகிறாள். அதே சமயம் அந்த ஊரின் பெரும்பாலான ஆண்கள் அவளுக்கு வாடிக்கையாளர்களாகவே இருந்தாலும் அவர்கள் அனைவருமே காமத்தின் வடிகாலாகவும் இழிவான பிறவியாகவுமே மஞ்சுளாவை பார்க்கிறார்கள். ஊருக்குள் வருவதற்கோ ஊரில் நடக்கும் நன்மை தீமைகளில் பங்கெடுப்பதற்கோ அவளுக்கு அனுமதி இல்லை. தப்பி தவறி அவள் ஊருக்குள் வந்துவிட்டால் அந்த ஊர் மக்கள் அனைவரும் சிறுவர்கள் கையில் கற்களை கொடுத்து எரிய சொல்லி மஞ்சுளாவை விரட்டி அடித்து விடுவார்கள். இதனால் பல ஆண்களுக்கு மன மகிழ்ச்சியை கொடுக்கும் மஞ்சுளா தனக்கு மன அமைதி கிடைக்காமல் தினம் தினம் கண்ணீரை சுமந்து கொண்டு வாழ்ந்து வருகிறாள். இந்த சூழலில் திடீரென ஒரு நாள் மஞ்சுளாவிற்கு மாத விலக்கு தள்ளி போகிறது. தேதி தள்ளி போவது தாசியான அவளது வாழ்க்கையில் அடிக்கடி நடக்கும் ஒரு நிகழ்வு என்பதால் வழக்கம் போல் எள் உருண்டைகளையும் அன்னாச்சி பழத்தையும் வாங்கி சாப்பிட்டு விட்டு தனது தொழிலை சிறப்பாகவே செய்து வருகிறாள். ஆனால் எள் உருண்டைகளை சாப்பிட்ட பிறகும் கூட அந்த மாதத்தில் மஞ்சுளாவிற்கு மாத விலக்கு வரவில்லை. இதை நினைத்து மஞ்சுளாவின் மனதிற்குள் கலக்கம் ஏற்பட்டாலும் சற்று தாமதமாக நமக்கு விலக்கு வந்துவிடும் என்ற எண்ணத்தில் அவள் எப்பவும் போலவே சாதாரணமாகவே இருக்கிறாள். ஆனால் இரண்டு மாதங்கள் முழுமையாக கடந்த பிறகு கூட அவளுக்கு மாத விலக்கு ஏற்படவே இல்லை. இதனால் கலங்கி போன அவள் தினமும் பப்பாளி பழங்களையும் எள் உருண்டைகளையும் வாங்கி தொடர்ச்சியாக சாப்பிட ஆரம்பிக்கிறாள். ஆனாலும் அவளுக்கு விலக்கு ஏற்படாமல் நாட்கள் தள்ளிக்கொண்டே போகிறது. உடலுக்குள் ஒருவித மாற்றங்கள் ஏற்படுவதையும் மஞ்சுளா உணர ஆரம்பிக்கிறாள். இதனால் மிகவும் பயந்து போன மஞ்சுளா பக்கத்து ஊரில் இருக்கும் தர்ம ஆஸ்பத்திரிக்கு சென்று கருவை கலைத்து விட வேண்டும் என்று முடிவு செய்கிறாள். ஆனால் அரசாங்கத்தின் கெடுபிடிகள் அதிக அளவில் இருப்பதால் அந்த தர்ம ஆஸ்பத்திரியின் மருத்துவர் மஞ்சுளாவின் கருவை கலைக்க மறுத்து விடுகிறார். இதனால் செய்வதறியாமல் தவித்த மஞ்சுளா வேறு வழியே இல்லாமல் அந்த கருவை தனது வயிற்றில் சுமக்கத் தொடங்குகிறாள். நாட்கள் செல்ல செல்ல இறைவன் நமக்கு ஆதரவாக இருக்க வேண்டும் என்பதற்காகவே இந்த குழந்தையை கொடுத்துள்ளான் என்ற எண்ணம் மஞ்சுளாவிற்கு ஏற்படுகிறது. அன்று முதல் தனது வயிற்றில் இருக்கும் குழந்தையை மஞ்சுளா அளவுக்கு அதிகமாக நேசிக்க ஆரம்பிக்கிறாள். யாருமில்லாத இந்த அனாதைக்கு ஆதரவு கிடைத்து விட்டது என்று நினைத்து அவள் மகிழ்ச்சி அடைகிறாள். அதே சமயம் மஞ்சுளா கர்ப்பமாக இருக்கும் தகவல் அந்த ஊர் முழுவதும் அரசல் புரசலாக பரவுகிறது. தாசியின் குழந்தைக்கு யார் தகப்பன் என்ற கேள்வியும் அந்த ஊர் முழுக்க வட்டமடிக்கிறது. இதை பார்த்து பயந்து போன அந்த ஊர் ஆண்கள் அனைவரும் தனது குழந்தைக்கு தகப்பனாக நம்மை கை காட்டி விடுவாளோ என்ற அச்சத்தில் மஞ்சுளாவை தேடிச் செல்வதை முழுவதுமாக தவிர்த்து விடுகின்றனர். இதனால் வருமானம் இல்லாமல் மஞ்சுளா பசியால் வாட ஆரம்பிக்கிறாள். அதே சமயம் மஞ்சுளா தங்கியிருக்கும் வீடு அவள் பதினெட்டு வயது பருவ மங்கையாக இருக்கும் போது பண்ணையார் ஒருவர் அவளுக்கு அன்பளிப்பாக கொடுத்தது என்பதால் அந்த வீட்டிலிருந்து மஞ்சுளாவை விரட்ட முடியாமல் ஊர் மக்களும் குழம்பி போய் நிற்கிறார்கள். இதனால் பசியும் பட்டினியுமாக அந்த வீட்டுக்குள்ளேயே மஞ்சுளா முடங்கி கிடக்கிறாள்.
இந்த சமயத்தில் மஞ்சுளாவின் வீட்டுக்கு மிக அருகில் மிகப்பெரிய கட்டிடம் ஒன்றை கட்ட ஆரம்பிக்கிறார்கள். வெளி மாநில தொழிலாளர்கள் வந்து அங்கு தங்கி இருந்து கட்டிட வேலையை மிக பிரம்மாண்டமாக செய்து வருகிறார்கள். பசியின் கொடுமை தாங்க முடியாத மஞ்சுளாவும் அந்த தொழிலாளர்களுடன் இணைந்து அந்த பிரம்மாண்டமான கட்டிடத்தில் சித்தால் வேலை செய்ய ஆரம்பிக்கிறாள். வேலைக்கு சேர்ந்த சில நாட்களிலேயே அந்த கட்டிடத்தில் மிகப்பெரிய சூப்பர் மார்க்கெட் ஒன்று வரப்போகிறது என்பதையும் மஞ்சுளா தெரிந்து கொள்கிறாள். இதனால் இந்த கேடு கெட்ட தாசி தொழிலை முழுமையாக விட்டுவிட்டு சூப்பர் மார்க்கெட் முதலாளியின் காலில் விழுந்து அந்த சூப்பர் மார்க்கெட்டில் பாத்ரூம் கழுவும் வேலையாவது பெற்றுவிட வேண்டும், அதன் மூலம் நமது குழந்தையை கௌரவமாக வாழ வைக்க வேண்டும் என்று மஞ்சுளா எண்ணுகிறாள். ஆனால் நாட்கள் செல்ல செல்ல மஞ்சுளாவின் வயிறு பெரிதாகிக் கொண்டே போகிறது. அரை மணி நேரம் கட்டிட வேலை செய்தாலே அவளுக்கு மூச்சு வாங்க ஆரம்பிக்கிறது. ஒரு கட்டத்தில் முழுமையாக எட்டு மாதங்கள் ஆகிவிட்ட காரணத்தால் மஞ்சுளாவால் கட்டிட வேலையும் செய்ய முடியாமல் தனது வீட்டிலேயே முடங்கி போகிறாள். இதனால் யார் துணையும் இல்லாமல் எப்படி குழந்தையை பெற்றெடுப்பது என்ற கவலையும் சோகமும் மஞ்சுளாவை வாட்ட ஆரம்பிக்கிறது. ஆனால் மஞ்சுளாவுடன் கட்டிட வேலை பார்த்த வெளிமாநில தொழிலாளிகள் குடும்பத்துடன் அந்த கட்டிடத்தில் தங்கியிருந்ததால் மஞ்சுளா தனியாக கஷ்டப்படுவதை பார்த்து இரக்கப்பட்ட அவர்கள் மஞ்சுளாவை தங்களுடன் அந்த கட்டிடத்திற்கே அழைத்து சென்று விடுகிறார்கள். அங்கிருக்கும் வெளிமாநில பெண்கள் ஒரு தாயை போல மஞ்சுளாவை கண்ணும் கருத்துமாக கவனித்துக் கொள்கிறார்கள். அவளுக்கு தேவையான எல்லா உதவிகளையும் அந்த பெண்களே சிறப்பாக செய்து கொடுக்கிறார்கள். இதனால் அந்த கட்டிடத்திலேயே வெளிமாநில பெண்களின் உதவியுடன் அழகான பெண் குழந்தை ஒன்றை மஞ்சுளா பெற்றெடுக்கிறாள். ஆண் குழந்தை பிறக்கும் என்று எதிர்பார்த்த மஞ்சுளாவிற்கு பெண் குழந்தை பிறந்தது மனதிற்குள் மிகப்பெரிய ஏமாற்றத்தை ஏற்படுத்துகிறது. ஆனாலும் தன்னை போல் இல்லாமல் தனது குழந்தையை கௌரவமாக வளர்த்து ஆளாக்க வேண்டும் என்று மஞ்சுளா மனதிற்குள் சபதம் செய்து கொள்கிறாள். குழந்தை பிறந்த பிறகும் மேலும் சில மாதங்கள் மஞ்சுளா அந்த கட்டிடத்திலேயே வேலை செய்கிறாள். ஒரு வழியாக அந்த கட்டிடத்தின் வேலை முழுமையாக முடிந்து கட்டிடம் திறப்பு விழாவிற்கும் தயாராகிறது. இதனால் அந்த கட்டிட முதலாளியை சந்தித்து எப்படியாவது வேலை வாங்கிவிட வேண்டும் என்ற எண்ணத்துடன் மஞ்சுளா முதலாளியை எதிர்பார்த்து காத்திருக்கிறாள். இந்த சூழலில் ஒரு முகூர்த்த நாளில் அந்த சூப்பர் மார்க்கெட்டிற்கு மிகச் சிறப்பாக திறப்பு விழா நடத்தப்படுகிறது. அந்த கட்டிடத்தின் உரிமையாளர் தனது குடும்பத்துடன் அந்த விழாவில் கலந்து கொள்கிறார். ஆனால் அந்த முதலாளி மிகப்பெரிய தொழிலதிபர் என்பதாலும் இருநூறுக்கும் மேற்பட்ட சூப்பர் மார்க்கெட்டுகளை அவர் உலகம் முழுவதும் நடத்தி வருவதாலும் காவல்துறையின் அதிகபட்ச பாதுகாப்புக்கு மத்தியில் அந்த சூப்பர் மார்க்கெட் திறக்கப்படுகிறது. இதனால் அந்த முதலாளியை அவ்வளவு சுலபமாக மஞ்சுளாவால் சந்திக்க முடியவில்லை. இதனால் சோர்ந்து போன மஞ்சுளா சோகத்துடன் தனது வீட்டுக்கு திரும்பி வந்து விடுகிறாள். அதே சமயம் சூப்பர் மார்க்கெட் திறப்பு விழாவிற்கு வந்த முதலாளி தனது சூப்பர் மார்க்கெட்டிற்கு வரும் பாதை மிகவும் குறுகலாக இருப்பதை நினைத்து கவலைப்படுகிறார். இதனால் எவ்வளவு பணம் செலவானாலும் பரவாயில்லை, அந்த ஊரின் வழியாக சூப்பர் மார்க்கெட்டிற்கு வரும் சாலையை விரிவுபடுத்த வேண்டும் என்று அவர் முடிவு செய்கிறார். உடனே அந்த ஊரைச் சேர்ந்த ஒரு சில முக்கிய தலைவர்களை அந்த முதலாளி சந்தித்து ஊருக்குள் இருந்து சூப்பர் மார்க்கெட்டிற்கு வரும் சாலையை விரிவாக்கம் செய்வது தொடர்பாக அவர்களிடம் பேசுகிறார். ஆனால் சாலையை விரிவாக்கம் செய்ய வேண்டும் என்றால் நிறைய வீடுகளை இடிக்க வேண்டி வரும் என்பதால் அந்த ஊர் மக்கள் மொத்தமாக இந்த திட்டத்திற்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறார்கள். இதனால் கோபமடைந்த அந்த முதலாளி தனக்கு இருக்கும் செல்வாக்கை பயன்படுத்தி எப்படியாவது சாலையை விரிவுபடுத்த வேண்டும் என்று முடிவு செய்கிறார். அப்போது அந்த மொத்த ஊரும் அரசாங்கத்தின் புறம்போக்கு நிலம் என்பதும் யாரும் எதிர்ப்பு தெரிவிக்காத காரணத்தால் நீண்ட காலமாக அந்த மக்கள் அந்த ஊரில் வசித்து வருவதும் அந்த முதலாளிக்கு தெரிய வருகிறது. உடனே அவர் தனது செல்வாக்கை பயன்படுத்தி நிறைய பணத்தையும் செலவு செய்து கலெக்டர், தாசில்தார் என ஒட்டுமொத்த அரசு அதிகாரிகளையும் அந்த ஊருக்கு எதிராக திருப்பி விடுகிறார். இதனால் அனைத்து அரசு அதிகாரிகளும் மிக வேகமாக செயல்பட்டு அரசுக்கு சொந்தமான நிலத்தை பதினைந்து நாட்களில் காலி செய்து தர வேண்டும் என்று அந்த ஊரில் இருக்கும் அனைத்து வீடுகளுக்கும் நோட்டீஸ் கொடுக்கிறார்கள். ஆனால் ஊருக்கு ஒதுக்குப்புறமாக இருக்கும் மஞ்சுளாவின் வீடும் நிலமும் முறையாக பதிவு செய்யப்பட்டு இருப்பதால் அவளது வீட்டில் மட்டும் நோட்டீஸ் ஒட்டாமல் விடப்படுகிறது. அதே நேரம் பணக்கார முதலாளியின் இந்த செயலால் கலங்கி போன அந்த ஊர் மக்கள் தாங்கள் பல ஆண்டுகளாக குடியிருக்கும் நிலத்தையும் வீட்டையும் காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் என்பதற்காக சட்ட போராட்டத்தில் இறங்குகிறார்கள். ஆனால் அவர்களிடம் முறையான ஆவணங்கள் எதுவும் இல்லாத காரணத்தால் சட்ட போராட்டத்தில் அவர்களுக்கு தோல்வியே கிடைக்கிறது. அதே சமயம் அரசாங்கம் கெடு விதித்திருந்த பதினைந்து நாட்களும் முடிவுக்கு வருகிறது. இதனால் நாளையே அந்த ஊரில் இருக்கும் மொத்த வீடுகளையும் இடிக்கப் போவதாக தண்டோரா மூலம் அந்த ஊர் மக்களுக்கு அறிவிப்பு செய்யப்படுகிறது. இதை கேட்டு கலங்கி போன அந்த ஊர் மக்கள் நாளை காலை அரசு அதிகாரிகளுக்கு எதிராக மிகப்பெரிய போராட்டத்தை செய்ய வேண்டும் என்று முடிவு செய்கிறார்கள். இந்த சூழலில் மறுநாள் காலை மிகச் சரியாக பத்து மணிக்கு ஜேசிபி, புல்டோசர் உள்ளிட்ட வாகனங்களுடன் ஏராளமான போலீசார் அந்த ஊரில் வந்து இறங்குகிறார்கள். அவர்களுக்கு உத்தரவு போடுவதற்காக கலெக்டரும் தாசில்தாரும் அந்த ஊருக்கு வந்து சேர்கிறார்கள். ஆனால் அரசு அதிகாரிகள் யாரும் ஊருக்குள் நுழைந்து விடாதபடி அந்த ஊர் மக்கள் சாலையில் அமர்ந்து மிகப்பெரிய போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இதனால் கலெக்டரும் தாசில்தாரும் போராட்டத்தை கைவிட்டுவிட்டு நீங்கள் உடனடியாக கலைந்து செல்ல வேண்டும் என்று ஒலிபெருக்கி மூலமாக எச்சரிக்கை செய்கிறார்கள். ஆனாலும் அந்த மக்கள் தங்கள் போராட்டத்தை கைவிடாமல் தொடர்ந்து சாலையில் அமர்ந்து கோஷம் போட்டுக் கொண்டே இருக்கிறார்கள். இதனால் கோபமடைந்த கலெக்டர் ஜேசிபியின் மூலம் வீடுகளை இடித்து தள்ளுங்கள் என்று உத்தரவு பிறப்பிக்கிறார். அடுத்த நொடியே போராடி கொண்டிருக்கும் மக்களை நோக்கி ஜேசிபியும் புல்டோசரும் மிக வேகமாக முன்னேறி செல்கின்றன. இதை பார்த்து பயந்து போன அந்த ஊர் மக்கள் தங்கள் உயிரை காப்பாற்றிக் கொள்வதற்காக நாலாபுரமும் சிதறி ஓடுகிறார்கள். அந்த சமயத்தில் யாரும் எதிர்பாராத விதமாக எங்கிருந்தோ ஓடி வந்த மஞ்சுளா வேகமாக வந்து கொண்டிருக்கும் புல்டோசர் முன்னால் போய் விழுந்து விடுகிறாள். கண்ணிமைக்கும் நேரத்தில் புல்டோசர் மஞ்சுளா மீது ஏறி இறங்கி விடுகிறது. இதனால் மஞ்சுளா அந்த இடத்திலேயே துடிதுடித்து இறந்தும் போகிறாள். நடந்த இந்த சம்பவத்தை பார்த்த அரசு அதிகாரிகளும் அந்த ஊர் மக்களும் அதிர்ச்சியில் உறைந்து போகிறார்கள். அதே நேரம் அந்த ஊரில் நடந்த இந்த கொடூர செயல் இந்தியா முழுவதும் தெரிய வருகிறது. இந்த விவகாரத்தில் நீதிமன்றம் நேரடியாக தலையிட்டு அந்த ஊரில் இருக்கும் வீடுகளை இடிப்பதற்கு தடை விதிக்கிறது. மேலும் பிரச்சனைக்கு காரணமான அந்த சூப்பர் மார்க்கெட்டை நிரந்தரமாக மூட வேண்டும் என்றும் இருபது ஆண்டுகளுக்கும் மேலாக மக்கள் அந்த ஊரில் வசித்து வருவதால் அந்த நிலம் அந்த மக்களுக்கே சொந்தம் என்றும் நீதிமன்றத்தில் தீர்ப்பு வழங்கப்படுகிறது. இந்த தீர்ப்பை கேட்டு அந்த ஊர் மக்கள் அனைவரும் சந்தோஷத்தில் துள்ளி குதிக்கிறார்கள். அனாதையாக இறந்து போன மஞ்சுளாவிற்கு அந்த ஊர் மக்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து இறுதிச் சடங்குகளையும் செய்து முடிக்கிறார்கள். இதன் பிறகு மஞ்சுளாவின் குழந்தையை அந்த ஒட்டுமொத்த கிராம மக்களும் தங்கள் குழந்தையாக தத்தெடுத்துக் கொள்கிறார்கள். அந்த குழந்தையை மிகச் சிறப்பாக படிக்க வைத்து மிக உயர்ந்த அரசு பதவியிலும் அமர வைக்கிறார்கள். அதன் பிறகு அந்த ஊருக்கு நடுவில் ஊரை காத்த தெய்வம் என்று மஞ்சுளாவிற்கு ஒரு சிலையை வைத்து அந்த ஊர் மக்கள் தினமும் வழிபாடு செய்து வருகிறார்கள்.